அன்பார்ந்தவர்களே, நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்றைய காலகட்டத்தில் ஒருவருடைய குணம் மாறுகிறது என்றால், அல்லது ஒருவர் நல்லவராக கெட்டவராக இருக்கிறார் என்றால், அவருடைய நண்பரை யார் என்று நாம் ஆராய்ந்தாலே அவருடைய குணம் ஏன் இப்படி இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பருடைய அறிகுறிகள் 4 என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் முதலாவது விஷயம், அந்த நண்பரிடம் நாம் பேசும் பொழுது அல்லாஹுடைய ஞாபகார்த்தம் நமக்கு வரும், அல்லாஹ்வை நமக்கு ஞாபகப்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவதாக, அந்த நண்பரிடம் நீங்கள் பேசுவதன் மூலமாக உங்களுக்கு ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவதாக, அந்த நண்பரிடம் நீங்கள் உட்கார்ந்து பேசுவதால் உங்களுக்கு அதிகமான அறிவு உருவாகும், அதிகமாக அறிவு வளரும் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். நான்காவதாக, அந்த மனிதருடைய அந்த நண்பருடைய செயல்பாட்டின் காரணமாக உங்களுக்கு மறுமையினுடைய ஞாபகம் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நல்ல நண்பருக்குரிய அந்த அறிகுறிகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் பழகி கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களிடம் இந்த 4 அறிகுறிகள் இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும். எனவே அதை நாம் சிந்தித்து அல்லாஹ்விடம் அதிகமாக எனக்கு நல்ல நண்பனை தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் துவா கேட்டு அதனுடைய முழு பலனையும் அந்த துவாவின் மூலமாக நல்ல நண்பர்களை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவானாக. அதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம யஸ்ஸிர்லி ஜலீசன் சாலிஹா, அதாவது யா அல்லாஹ், எனக்கு ஈமானுடைய சாலிஹான ஒரு நல்ல நண்பனை, நல்ல துணையை எனக்கு ஏற்படுத்தி தாயா அல்லாஹ் என்ற துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் கேட்டுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.